திரு சுப்பிரமணி, எப்படி பாக்குறீங்க பிரதமருடைய பேச்சு? நான் வரேன் திரு ஐயநாதன், மாற்றுக்கிறது வாங்கிட்டு.
சரி, அதாவது அவர் சொன்னதை வந்து நீங்க திருப்பி கரெக்டா ஒரு உண்மையை சொன்னீங்க. நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு அந்த congress ஆட்சி காலம் இருந்த போது ஆஹ் சிறுபான்மையருக்காக பதினஞ்சு சதவீதம் பட்ஜெட்ல ஒதுக்கீடு பண்ணணும்னு சொன்னாங்க, நாங்க எதிர்த்தோம் அப்படின்னாங்க.
ம் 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 ம்
இப்போ அது யார் சொன்னதா குறிப்பிடுறார் அப்படின்னா மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு.
ம் ம் ம்
ஸோ நேரடியாக வந்து மன்மோகன் சிங் மேல வந்து அவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ம்
ஸோ அதற்கு வந்து ஆக்சுவலா மன்மோகன் சிங் ஐயாவோ இல்லை அவரோட பர்சனல் அசிஸ்டன்ட்டோ இல்லை அவர் கூட இருக்கிற நபர்களோ congress முக்கிய தலைவர்களோ இல்லை அது மாதிரி சொல்லலை அப்படின்றது வந்து ஒரு எவிடென்ஷியல் ஃபேக்டா வந்து கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து அது விவாத பொருளை எடுத்துக்கலாம், அது சொன்னாங்களா இல்லையான்னு புரிஞ்சுக்கும், ரெண்டு தரப்பு வாதங்களையும் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
ஆனா வந்து இப்போ வந்து நம்ம மீடியால எடுத்து பேசுறோமே தவிர பட் அது தவறு அது பொய் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான ஆதாரங்கள் நம்மள்ட்ட இல்லை.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து ஒரு முதலமைச்சரா ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்கிறாரு, அவங்களுக்கு டைரக்ஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரு மத்திய நிதிநிலை அறிக்கை தயாரிப்பாங்க, அதுக்கப்புறமா அதுல இருந்து மாநில நிதிநிலை அறிக்கை தயாரிப்பதற்கு இன்புட்ஸ் வரும். அப்படிதான் வந்து நிதிநிலை அறிக்கை தயாரிப்பாங்க.
ரைட், கரெக்ட். நீங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு, நான் ஏத்துக்கிறேன்.
அப்படி வரும்போது அந்த மாதிரி டைரக்ஷன் எங்களுக்கு
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலோட முடிஞ்சிருச்சு இல்ல அவங்க ஆட்சி. பத்து வருஷமா பிரதமர் நரேந்திர மோடி எத்தனை தேர்தல்களை சந்திச்சிருக்கிறார்? பதினாலு தேர்தல் களத்தையும் சந்திச்சிருக்கிறார், பத்தொன்பதையும் சந்திச்சிருக்கிறார், பல நடுவுல பல மாநில தேர்தல் களங்களையும் சந்திச்சிருக்கிறார். அப்பையெல்லாம் இந்த ரகசியத்தை வெளியே சொல்லாத பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஒவ்வொரு கட்டமும் இஸ்லாமியர்கள் குறித்து பேசிட்டு இந்த சமயத்துல இந்த விஷயத்தை வெளியிடுறாருன்னா பத்து வருஷமா ஏன் பிரதமர் பேசல? அந்த கேள்விக்கு என்ன பதில்?
அவர் இஸ்லாமிய சொல்ல சிறுபான்மையினர் சொல்லியிருக்கிறாரு.
ஆ ரைட், ஓகே, மைனாரிட்டிஸ்.
ஆ சிறுபான்மையர் அது எதுக்காக வருது அப்படின்னா congress மேனிஃபெஸ்டோல இந்த வாட்டி எட்டாவது பக்கம் நினைக்கிறேன், நினைவு சரியா இருக்கும்னா அது இன்ஸ்டி
ம் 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 எட்டாவது பக்கம் ஆறாவது பாரா தினம் அதை நான் கேட்கிறேன். வெறும் மைனாரிட்டிஸ்ன்னு மட்டும்தான் அதுல வார்த்தை இருக்கு.
ஆ இல்ல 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 ஏன் சொல்றேன்னா இன்ஸ்டிடியூஷனல் கிரெடிட் வந்து will be given to minorities without discrimination அப்படின்றாங்க.
எத்தனை முறைங்க நான் சொல்றது அது? ஆறாவது பேரா. ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்ஸ்டிடியூஷனல் கிரெடிட் வந்து பேங்க்ல கடன் வாங்குறதுங்க.
ம்
பேங்க்ல கடன் வாங்கும் போது இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு எந்த வங்கி அதிகாரிகளும் எங்க வங்கி படிவத்திலையும் இது மாதிரி கேட்டதாக சரித்திரம் இல்லை, நான் பார்த்ததில்லை.
ம் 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 ம்
ஸோ இது புதுசா உள்ள கொண்டு வராங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்னு, ஸோ பப்ளிக் ஒர்க் கான்ட்ராக்ட்ஸ்ல வந்து it be awarded to minorities without discrimination அப்படின்றாங்க.
ம்
இதெல்லாம் நீங்க புதுசா கொண்டு வரும்போது அதோட இன்டர்பிரேஷனுக்கு வந்து அவர் திருப்பி கொண்டு வராரு. இப்போ ஓ முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் இவங்க சொன்னாங்களே அந்த மாதிரியான அலோகேஷன் அங்க கொண்டு வராங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு பொருத்தி பார்த்து அதுதான் மேடையில சொல்றாரு அவரு.
ம் ம் ம்
ஐயா மைனாரிட்டி தனியா பிரிச்சு பார்க்க வேண்டாம், யாரெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து வங்கி கடன் கொடுக்கணும்.
ம்
அதாவது மைனாரிட்டிஸ்ல வந்து ஹையர் இன்கம் குரூப் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வந்து தாங்கி பிடிக்க வேண்டும் அவசியம் கிடையாது.
ம் சரி.
அனைத்து தரப்பட்ட மக்களையும் யாரெல்லாம் எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து முன்னின்று நடத்த வேண்டும்.
ம்
அதுதான் வந்து இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றாரு.
சரி.
அப்படித்தான் நம்ம பார்க்கணும். நம்ம வந்து என்ன பண்றோம்னா ஒரு அரசியலுக்காக ஒரு மைனாரிட்டி ஓட் பேங்க் வந்து குறி குறிப்பிட்டு டார்கெட் பண்றாரு, அதனால வந்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு அதாவது எந்தெந்த வாக்குறுதியை வாங்குறாங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்ம வந்து மடைமாற்றம் பண்ணி நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்.
ம் ம் இல்ல, நான் என்ன கேட்கிறேன், சிறுபான்மையினர்னா எல்லாரும் சிறுபான்மையினர் தானே, ஒண்ணும் இல்ல. இப்ப சிஐ ஆ
கண்டிப்பா இந்துவும் சிறுபான்மையினர், இந்துல இருக்கிறவங்க சிறுபான்மையினர், அனைவரும் சிறுபா அதாவது அவங்க எங்க
ம் இல்ல, நான் ரைட், உங்க உங்க லைனுக்கு தான் நானும் வரேன். என்னன்னா, இப்ப குடியுரிமை சட்டம் அமலாயிடுச்சு, முந்நூறு பேருக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் நம்ம நாட்டுக்கு வந்து தஞ்சமடையும் போது அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறோம், நல்லது. அவர்கள் பாதிக்கப்படும் போது கைதூக்கி விடணும், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நம்ம உறுதியளிக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த சிறுபான்மையினர் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கான கைதூக்கி விடக்கூடிய திட்டத்தை செயல்படுத்துறோம்ல. அப்ப இங்கேயும் indian நாட்டுல சிறுபான்மையினர் சச்சார் கமிட்டி உட்பட ஆர் கே மிஸ்ரா கமிட்டி உட்பட பரிந்துரைகள் எல்லாமே நம்மளும் பார்த்திருப்போம். அந்த கமிட்டி சொன்ன பரிந்துரைகளே நம்ம ஏத்துக்கிட்டாலும் அவர்களுக்கு சில விஷயங்கள் கூடுதலா செய்வதில் என்ன தப்பு அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்குல்ல. சிறுபான்மைனா எல்லாரையும் ஒன்னா தானே பாஜக பார்க்கணும். அப்ப இந்து சிறுபான்மையினர்னா ஒரு மாதிரி, மற்ற சிறுபான்மையினர்னா வேற மாதிரி பாஜக பாக்குதா இல்ல பிரதமர் பாக்குறாரா?
இல்ல எல்லாரும் ஒன்னாதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இல்ல சரி, இந்தியால உள்ள சிறுபான்மையினருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது வந்து நம்மளோட ஜனநாயக கடமை.
எஸ்.
வெளிநாட்டிலேருந்து வளைய வராங்க பாத்தீங்களா, அவங்கள தான் சொல்றாரு அவரு.
ம் ம்
அதாவது அவங்கள அங்க வர்றவங்களுக்கு வந்து சில கண்ட்ரீஸ்ல இருந்து வர்றவங்களுக்கு, சில மதங்கள்ல இருந்து வர்றவங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல கொடுக்குறோம்.
ம் ம் ம்
மற்ற மதங்கள் இருக்கிறாங்க பாத்தீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த தாய் நாடுல இருக்கிற அங்க தாய் மதமாக அங்க இருக்கும்போது அங்கேருந்து அவர்கள் துரத்தடிக்கப்பட மாட்டார்கள்.
ம் ம் ம்
ஏன்னா சரி, அவங்க மதத்தை காப்பாத்துறது, அவங்க நாட்டை காப்பாத்துறது அங்க உள்ளவங்களுக்கு கடமை.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, மற்ற மதங்கள் அவங்கள்ட்ட இங்க வரவங்களுக்கு வந்து நாங்க ஃபாஸ்ட் ட்ராக்ல கொடுக்குறோம், மற்றவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லல அவரு, ஃபாஸ்ட் ட்ராக்ல கொடுப்போன்றார்.
ம் ம் ம்
இதேதான் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு மம்தா பானர்ஜி, இன்னைக்கு india கூட்டணியில் இருக்கிற ஒரு தலைவர், அவர் சொல்லியிருக்கிறாரு, அண்டை நாடான பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவி வந்திருக்கிறார்கள், இரண்டு கோடி மக்களுக்கு மேல ஊடுருவி வந்திருக்கிறார்கள், அவங்க வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, அதனால வங்கா மேற்கு வங்காளத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், பார்லிமெண்ட்ல பதிவு பண்றாங்க, எப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் இதை கேட்கறாங்க.
ம் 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 ம்
இப்ப அதை வந்து congress கேட்கறாங்களா? இது மாதிரி இப்ப இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் நீங்க சொல்றீங்களா, பி எம் மோடி ஐயா அவர்கள் சொன்னான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் சொன்னான்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்டராக்ட் இன்டர்பிரட் பண்ணி பேசுறோம் இல்லைங்களா?
சரி. ம் ம் ம்
இதே மம்தா பானர்ஜி அவர்கள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஏ சொல்லியிருக்கிறாங்க.
இதை கேட்டாங்களா காங்கிரஸ்காரர்கள்?
ஆமா, சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அதனால நமக்கு வந்து சரி, நமக்கு வாக்கு வங்கி எங்க சரிகிறதோ அதை வந்து எப்படி நம்ம வாக்கு வங்கி பாத்தீங்கன்னா இப்போ வந்து மைனாரிட்டிஸும் வந்து BJP கூட போறாங்க, என்டிஏ கூட்டணிக்கு போறாங்கன்ற போது அவர்களை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் இல்ல, அப்படி பார்த்தா ஈழத்தமிழர்களுக்கு அந்த குடியுரிமை கொடுக்கலையா, அது என்ன காரணம் தெரியல. சரி, நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒண்ணும் இல்லை, இப்ப இஸ்லாமியர்கள் குறித்து உண்மையான அக்கறை பாஜகவுக்கு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அஸ்ஸாம் முதலமைச்சர் இமந்த பிஸ்வா சர்மா நேத்து பேசுறாரு, இந்த முறை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஞானவாபி மசூதியை இடித்துவிட்டு மறுபடியும் அங்க கோயிலை நாம கட்டுவோம் அப்படின்னு பாஜகவின் முக்கிய தலைவர் ஒரு முதலமைச்சர் பிரச்சார களத்துல பேசுறாரு. இதுவரைக்கும் பாஜகவின் எந்த தலைவர்களும் அவரை கண்டிச்சு பேசல, இல்ல தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து என்ன விதமான புகார் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. பேசி ஏறக்குறைய இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் மேலாயிடுச்சு. ஏன் பாஜக தரப்புல இருந்து இஸ்லாமியர்கள் மேல உண்மையான அக்கறை இருந்தா இதை கண்டிச்சிருக்கலாம்ல, ஏன் கண்டிக்கல?
இல்ல சி இப்ப எப்படி பாபர் மசூதி வந்து திருப்பி இது பண்ணி புனரமைப்பு பண்ணி ராமர் கோயில் கட்டப்பட்டு அஞ்சு ஏக்கர் நிலம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கினார்களோ மசூதி கட்டுவதற்காக, அதை மாதிரி ஞானவாபியும் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் india மூலமாக நிரூபணம் செய்யப்பட்டு அதுவும் ஒரு கோர்ட்டின் நடவடிக்கை மூலமாக, கோர்ட்டின் சூப்பர்விஷன் மூலமாக தான் நடக்கும். அதாவது அவர் வந்து அவரோட கருத்தை தெரிவிக்கிறார். ஓகே, அதற்கு வந்து நீங்க எதிர்த்தரப்பு வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான எவிடன்ஸை கொடுத்தீங்கன்னா தென் சுப்ரீம் கோர்ட்லயோ இல்லை high கோர்ட்லயோ அந்த கேஸ் போயிட்டு அதற்கு உண்டான ஆதாரங்கள் வந்து வரும்.
இல்லங்க, இப்ப சுப்பிரமணி சொன்ன மாதிரி அவர் சொல்லல. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஞானவாபி மசூதியை இடித்து விட்டு அங்க கோயிலை கட்டுவோம்னு தெளிவா பேசுறாரு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி கோர்ட் ப்ரொசீஜர், அதற்கப்புறம் அதுல ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அப்படிலாம் அவர் பேசல. ஸ்ட்ரைட்டாவே இந்த மாதிரி கருத்தை சொல்றாரு. ஏன் பாஜக தலைவர்கள் யாரும் கண்டிக்கல? மாதவிலதா இஷ்யூ வந்துச்சு, அவங்க மசூதியை பார்த்து அம்பு விடுறாங்க, அதை இடிக்கிற மாதிரியான விஷயங்கள். நவ்னித் ராணான்னு ஒரு வேட்பாளர் அவங்க சொல்றாங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லாதவங்களாம் பாகிஸ்தானுக்கு போகணுங்கிறாங்க. கங்கனா ரணாவத் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்து ராஷ்டிரம் இதை அறிவிச்சிருக்கணும், இனிமேல் இதை நாங்க அறிவிக்க போறோம் அப்படின்னு பேசுறாங்க. இவ்வளவு கருத்துக்களையும் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு உண்மையான நண்பன் நாங்க தான் அப்படின்னா எப்படி நம்புவாங்க?
இல்ல சி அதாவது இந்து ராஷ்டிரம் அவங்க சொல்றது வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people என்ன மதத்தை சார்ந்து இருக்கிறாங்களோ அதனால அந்த பேரை வைக்கிறாங்க. அதனால வந்து இங்க இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ மற்ற மதத்தினரோ இருக்கக்கூடாது என்பது இது சொல்ல அவங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
பாகிஸ்தான்லயும் இந்துக்கள் இருக்கிறார்கள், மற்ற நாடுகளிலும் இந்துக்கள் இருக்கிறார்கள். ஆனா அவங்க நாட்டுல என்ன பேர் வச்சுட்டாங்களோ அதை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ அதனால் அதை குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி இந்து ராஷ்டிரம் வைத்து விட்டால் கண்டிப்பாக மற்ற மதத்தினர் இங்கேருந்து வெளியேறி வெளியேறிட வேண்டும், வெளியேறிடுவார்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை.
ம்
நம்ம இங்க இருக்கிற முதல்ல சரி நம்ம ஆண்டாண்டு காலமாக இங்க என்ன குடியுரிமை இருக்கிறதோ, எங்க மக்கள் எந்த மதத்தை வழிபட்டு இருக்கிறார்களோ அதற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
ம்
அந்த பேர் வரும்போது மற்ற மற்றவர்களையும் நம்ம அனைத்து தான் உள்ள இருக்கிறோம்.
சரி
நம்ம india மாதிரி ஜனநாயக உரிமை உள்ள ஜனநாயக கடமை ஆற்றுகின்ற அனைத்து மதத்தினரையும் அணைத்து செல்கின்ற நாடு எங்கேயாவது இருக்கான்னு காமிங்க எனக்கு.
சரி ம் ம் இல்லை இருக்கும்.
எல்லா நாடும் india தான் இல்லை.
சரி, ஓகே, நம்ம சரி வர வர ம் ம்
இல்ல சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க சார். அண்டை நாடு பாகிஸ்தான்ல சார் நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, அண்டை நாடு பாகிஸ்தான்ல எவ்வளவு இந்து மக்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள், நம்ம ஏதாவது குரல் கொடுத்துருக்கோமா சார்?
இல்லைங்க, அவங்க வந்து தன்னை இஸ்லாமிய நாடா அறிவிச்சுக்கிட்டாங்க. நம்ம மதச்சார்பற்ற நாடு. எப்பவுமே நம்ம india பாகிஸ்தான் கம்பாரிசன் முதல்ல அந்த அடிப்படையே தவறு இல்லைங்க.
ஏன் அப்படியே modi
இல்ல இல்ல இல்ல
அவங்க
போற
அதற்காக
இஸ்லாமிய நாடு, நம்ம மதச்சார்பற்ற நாடு. அவங்க அப்படி பண்றாங்க, நம்ம அப்படி பண்ணலங்கிற கம்பாரிசன் எப்படி சரியாகும்?
இல்ல அது ஆஹ் அப்படி இல்லை அப்படி இல்லை இல்ல அது குரல் கொடுங்கன்னு சொல்றேன் நான். சரி, அவங்க அவங்க பண்றது நம்ம பண்ணணும் அவசியம் கிடையாது.
ரைட்.
குரல் கொடுத்தோமா அதான் என்னோட கேள்வி.
ஆ ம்
நீங்க எதுக்கு அதை வந்து அவர் அதாவது இன்னொருத்தர் வாழ்த்தி நம்ம வளர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களோட தனிப்பட்ட நம்பிக்கை, தனிப்பட்ட ஒரு மதம் இருக்கிறது, அதற்கு வந்து அவர் விருப்பம் தெரிவிக்கலான்னு விட்டுடுங்களேன். எதுக்கு திருப்பி திருப்பி அதை சொல்லி அதை ஒரு பேசு பொருளா எடுத்துட்டு வரணும்? அவ்வளவுதான், அது கடந்து போக வேண்டும்.
ம்
அதை பேசுறதுனால தான் திருப்பி இம்பார்ட்டன்ஸ் வருதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து.
இல்ல, அவர் வாழ்த்து நமக்கு தேவையே கிடையாது. பட் இருந்தாலும் அந்த அப்பீஸ்மெண்ட் புரிய வைக்கணும்.
சரி, இல்லை நீங்க ரெண்டு பேரும் அப்புறமா தனியா பேசிக்கலாம்.
இல்ல இல்ல வேண்டாம், I think கடந்து போயிட வேண்டும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, கருத்துக்கு வரலாம்.
ஆஹ் இன்னொன்னு ஐயாநாதன் ஐயா சொன்னாரு வந்து பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லாம் போயிடுது அப்படின்னாங்க.
ம் ம்
ஐயா நம்ம தமிழ்நாட்டில இருந்து அதை பேசக்கூடாது.
ம்
உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டுல நீங்க எது சிரித்தால்
தமிழ்நாட்டில் உங்க அரசு இல்லை. அதான் ஐயா, ஐயா தமிழ்நாட்டில் பாஜக அரசு இல்லையா, தமிழ்நாட்டில இருந்து
ஓகே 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 ஓகே
இல்ல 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 இல்ல
பேசாதீங்கன்னு
சுப்ரமணியன் சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் நீங்க எதிர்கருத்தை சொல்லணும்ன்ற நம்ம எதிர்
எங்களுடைய
ம்
சித்தாந்தம் இல்ல இல்ல ஐயாயிரம் சார் நான் பேசிடுறேன்.
எங்களுடைய YouTube சேனல் எவ்வளவு தூரம் முடக்கப்படுது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்
எவ்வளவு தூரம் முடக்கப்படுகிறதுன்றதெல்லாம் தெரியும்.
இல்ல இல்ல எதிர் சித்தாந்தங்கள்
ம்
இல்ல இல்ல என் கருத்தை இல்ல இல்ல என் கருத்தை சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க பதில் கருத்து சொல்லுங்க.
தெரியாம நான் எதையும் பேசுறத தயவு செய்து பேசாதீங்க.
அதாவது எதிர் சித்தாந்தம் பேசுறதுனாலயே ஒரு விடிய காத்தால அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு வந்து அவங்கள வந்து கைது பண்ணிட்டு போறது, எந்த சிறைச்சாலையில வச்சேன்னு
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ம் ம்
அதெல்லாம் கிடையாதுங்க.
சொல்லிட்டு வீட்டுல சொல்றது இல்ல, அது மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஓகே ம்
ஸோ அதனால வந்து நீங்க வந்து பேசும்போது எந்த நாட்டுல எப்படி நடக்குது, எந்த மாநிலத்துல எப்படி நடக்குதுன்னு அந்த குறித்து பேசணும்.
என்னன்னா.
ம்
இன்னொன்னு, நானூறு சீட் வின் பண்றதே வந்து மிக குறிப்பாக பாத்தீங்கன்னா நானூத்தி நாலு ராஜீவ்காந்தி ஐயா வின் பண்ணாங்க.
ம்
அதை கடந்து போக வேண்டும், அந்த டார்கெட்டை வந்து மீறி போக வேண்டும், மூன்றாவது முறையாக மீண்டும் ஜவஹர்லால் நேரு மாதிரி இவர் பிரதமராக வேண்டும் என்ற குறிக்கோளோட வைத்த திட்டம் மட்டுமே சார்சோ பார் தவிர மற்றபடி கான்ஸ்டிடியூஷனை மாற்ற வேண்டும் என்பதற்காக வைத்த சார்சோ பார் கிடையாது.
ம் ஓகே.